மாவட்ட கமிட்டியில இருக்கிற ஆறு பேரும் மாசத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை போனாங்க இல்லையா, அவங்க நோட்டோட எடுத்துட்டு வந்து மாவட்ட கமிட்டியில அதை டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மாவட்ட கமிட்டியோட செயற்குழுல யாரா கலந்துருந்தாங்கன்னா மாவட்ட கமிட்டி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர், அதோட சேர்ந்து மாநில தலைமையிலிருந்து மண்டல ஒருங்கிணைப்பாளரோ இல்ல மாநில செயலாளரோ இல்ல மாநில பொதுச் செயலாளரோ யாரோ ஒருத்தங்க இந்த மாவட்ட கமிட்டி கூட்டத்துல கலந்துக்கணும். அந்த மாவட்டத்தினுடைய ரிப்போர்ட் என்ன, இவங்க என்ன ஒர்க் பண்ணிருக்காங்க, எவ்வளவு பார்த்திருக்காங்க அப்படின்ற டேட்டா கொண்டு வந்து மாதத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையோ அந்த மாசத்தினுடைய கடைசியில தான் மாநில கமிட்டி கூட்டம் நடக்கணும். அந்த மாநில கமிட்டி கூட்டத்துல சப்மிட் பண்ணணும். அதை மாநில தலைமை கன்சாலிடேட் பண்ணி தேசிய தலைமைக்கு அனுப்பிச்சு வைக்கணும். இதுதான் பக்கா ப்ரொசீஜர். இந்த ஒர்க்கை வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்கா இது வரைக்கும் பண்ணவே இல்லை. எனக்கு என்னோட அனுபவத்துல ஆஹ் நம்மளுடைய வழக்கறிஞர் சென்னை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது நம்மளுடைய அண்ணன் இருக்காருல்ல, ஆமா அண்ணன் வந்து சைதாப்பேட்டையில ஒரு மாவட்ட செயலாளரா தொகுதி தலைவரா ஒருத்தரை போட்டிருந்தார், குமார் அப்படின்னு சொல்லிட்டு, குமரன், அவர் பேர் ஜிம் குமரன். அவர் குறைஞ்சபட்சம் தொகுதி தலைவராக எடுத்ததுல இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த தொகுதி கூட்டத்தை ரெகுலரா நடத்தினாரு. அந்த நோட் புக் எடுத்து பாத்தீங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு பேர், அப்புறம் இருபத்தஞ்சு, முப்பது, நாற்பதுன்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வாரம் எட்டு நூறுக்கு பேர், நூத்தி ஐம்பது பேருக்கு மேல ஒரு தொகுதியில கலந்துக்கிற அளவுக்கு ரெகுலரா அந்த போன் நம்பரோட டேட்டாவோட வச்சிருக்காரு. அப்படியே அப்படி பார்க்கும்போது அப்படி ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த மாதிரி நடந்திருந்தா குறைந்தபட்சம் ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த ஆளை சென்னையில நம்ம திரட்டி இருக்க முடியும். அந்த சிஸ்டமேட்டிக் ஒர்க்கை நம்ம வந்து பண்ணவே இல்லை. ரெண்டாவது விஷயம், இங்க நமக்கு வந்து கோபிநாத் சார் வந்து கிளாஸ் நடத்தியிருந்தார், நம்மளுடைய கட்சி கொள்கையை நடத்தியிருந்தார். அதே நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் அமைப்புல கட்சியில இருந்து இலங்கையில இருந்து டிசாசர் ஒருத்தரை கூட்டு வந்து காஞ்சிபுரத்துல ரெண்டு நாள் கூட்டம் போட்டாங்க. அவங்க என்ன அந்த அவங்களோட பயிற்சி என்னடான்னா, நிர்வாகம் எப்படி இருக்கணும், ஒரு மாநில தலைமை எப்படி நடத்தணும், மாநில தலைமை தகவல் எப்படி சொல்லணும், எப்படி இருந்து மேல இருந்து கீழே படிப்படியா அதிகாரம் வரணும், கீழே இருந்து தகவல் எப்படி மேல படிப்படியா போகணும். ஒரு நிர்வாகத்துல இருக்கிற பிரச்சனையே இதுதான். நேரடியா கீழே போனாலும் தப்பு, கீழே இருந்து நேரடியா மேல போனாலும் தப்பு. கீழே இருந்து தகவல் எப்படி மேல படிப்படியா கலத்தணும், மேல இருந்து அதிகாரத்தை எப்படி கீழே படிப்படியா செலுத்தணும்ன்ற விஷயத்த ரெண்டு நாள் பயிற்சி எடுத்தாங்க. இதுன்னா அவ்வளவு கஷ்டமானா? ஆமா கஷ்டம்தான். ஒரு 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 அமைப்போ ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ அல்லது ஒரு ஒரு தொழிலோ வளருதுன்னா அதோட முதல் வெற்றிக்கு காரணம் நிர்வாகத்திறன் தான். அந்த நிர்வாகத்துல இருக்கிற சிக்கலை சரி செய்யாம தான் நிறைய வாட்டி இப்ப இத்தனை தலைவர் ஏன் மாறிட்டே இருந்தாங்க? இத்தனை தலைவர் தகுதி இல்லாம ஒரு தலைவர் வந்து போனாரான்னா இல்ல, நிர்வாகத்துல ஏற்பட்ட மனக்கசப்பால ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையால நிறைய பேர் டிராப் ஆயிருக்காங்க.
அப்ப இந்த நிர்வாகத்துல ஏன் சிக்கல் வருதுன்னா, நம்ம முறைப்படி இப்ப நேரடியா சொன்னாங்க இல்லையா, அண்ணன் நேரடியா ஒவ்வொரு மாவட்ட தலைவரையும் காலில் பேசணும்ட்டு கண்டிப்பா பேசணும். ஆனா எப்படி இருக்கிற ஏதா இருக்கிற கட்சி வேலை நல்லா போதா அவ்வளவுதான். ஆனா கட்சி சார்ந்த விஷயத்துல அவர்கிட்ட பேசக்கூடாது. மாநில தலைவர் அவருக்கு மேல இந்த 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 சென்னை மாவட்டத்துக்கு யாரு கொடுத்துருக்காங்க? ஃபார் எக்ஸாம்பிள் திருவுக்கு இந்த மாநிலத்தை மாநில செயலாளரை கொடுத்து சென்னை மாவட்டத்தை மூணு பேர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த சென்னை மாவட்டத்தை முழுமையா ஒருங்கிணைக்கிற அதிகாரத்தை திரு கையில கொடுக்கணும். நேரடியா திருக்கு தான் போன் பண்ணி எல்லாத்தையும் பம்பரமா சோழ வைக்கணும். திரு நேரடியா மாவட்ட தலைவர்கிட்ட தான் வேலை கொடுக்கணும். உள்ள இருக்கிற தொகுதி தலைவர்கிட்ட போக கூடாது. மாவட்ட தலைவர் தொகுதி தலைவர்கிட்ட தான் கொடுக்கணும். உள்ள இருக்கிற வட்ட தலைவர்கிட்ட போக கூடாது. இப்படி படிப்படியா நீங்க நிர்வாகத்தை செஞ்சா எந்த பிரச்சனையும் இருக்காது. தொடர்ந்து இங்க நிர்வாகத்துல இந்த மாதிரி செயல்படாததுனால்தான் இந்த பிரச்சனையே வந்துச்சு. நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் வெறும் சட்டத்துல மட்டும் நிபுணத்துவம் பெற்றவர் கிடையாது. அவர் வந்து நான் இந்த சென்னை சட்டக்கல்லூரியில முதலாம் ஆண்டு சேரும் போது நான் அவரை பார்த்திருக்கேன். நம்மளுடைய அண்ணனுடைய அறையில தான் அவர் முத முதல்ல நுழைஞ்சாரு. அப்ப வந்து இப்ப நம்ம நம்ம பேசிட்டு இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்குமான பெரிய போராட்டம் சட்டக்கல்லூரியில இருந்துச்சு. அப்ப அவங்க பாம் வச்சிருக்கிறேன்னு சொல்லும் போது என் பாக்கெட்ல துப்பாக்கி இருக்குடான்னு சொன்னவர். ஏறக்குறைய பத்தொன்பது வயசுல மூத்த என் கையில துப்பாக்கி கொடுத்துருடான்னு சொல்லிட்டு ரொம்ப பிரபலம். யாரோ ஒரு தம்பி துப்பாக்கி வச்சிருக்கிறாங்க, யாரோ ஒரு தம்பி துப்பாக்கி வச்சிருக்கிறாங்கன்னு. சென்னை சட்டக்கல்லூரியில நுழைஞ்ச ஃபைவ் இயர்ஸ் பி பிஎல் படிச்சாரு, பிஎல்சி படிச்சாரு. முதல் வருஷத்துல இருந்து ரொம்ப பிரபலமான நபர். அந்த மாதிரி வந்து ஒரு அரசியலை எப்படி கையாளணும், நீ பாம்புனா என் கையில துப்பாக்கின்னு சொல்றவர். வெறும் பொலிட்டிக்கலா மாத்திரம் இல்ல, நிர்வாகத்திறன் நல்லா அறிஞ்சவர். இப்போதைக்கு அவர் என்னன்னா இங்க என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் மூணு மாசம் தேவைப்படுது. யார் யார் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன ஆளுமையோட இருக்காங்க, என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்ற ஃபீட்பேக்கை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த நிர்வாகத்தை அவர் ஒழுங்குபடுத்துவாருன்னு நான் நம்புறேன், நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளை நேரடியா அவங்க இல்லம் தேடி போய் நீங்க சந்திச்சு அவங்களுடைய நிலைமையை அறியும் போது எப்படி கட்சியை பலப்படுத்தலாம்னு ஒன் டு ஒன் அங்க பேசும்போது ஆத்மாத்மா ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் ஆவாங்க. ஃப்ரீயா அவங்க நிறைய விஷயங்களை பேசுவாங்க. நீங்க எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து நீங்க உங்களுடைய இம்ப்ளிமெண்ட்டை ஈஸியா பண்ணிட முடியும். எனவே நான் பொறுப்பாளர்களுக்கு வைக்கிறது இதுதான் வேண்டுகோள், ஒரு ஸ்ட்ரக்சரோட வேலை செய்யுங்க. கண்டிப்பா உங்க இந்த ஸ்ட்ரக்சர், இந்த பைலா மேல இருந்து கீழே வந்த நிர்வாகத்திறனை புரிஞ்சுக்கினா மட்டும்தான் நம்ம வந்து பொலிட்டிக்கலா சக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா யார வேணாலும் கூப்பிடுங்க. இப்ப ஷாமா கூப்பிட்டு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் பேச சொன்னா பகுஜன் சமாஜ் கட்சியோட கொள்கை கோட்பாட பேசுறோம். யார வேணாலும் சொல்லுங்க. பார்த்திபனை கூப்பிட்டு பேச சொன்னா கண்டிப்பா அரை மணி நேரம் பேசுறாப்புல. நமக்கு கொள்கை கோட்பாடுலாம் தெரியுது, ஆனா எப்படி செயல்படணும், ஒரு கட்சியில எப்படி செயல்படணுன்ற விஷயம் மட்டும்தான் நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம். அந்த இடத்துல நீங்க உடைச்சு வெளியே வரணும். அதுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நாம செய்யற ஆன்மா அஞ்சலியா இருக்கணும் அப்படின்னு உங்க எல்லாரையும் பணிவா கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நினைவேந்தல் உரை நிகழ்த்த மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.